வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். கேரட் மூட்டைகளை ஏற்றி வந்த பிக்கப் தேயிலை தோட்டத்திற்குள் கவிழ்ந்து விபத்து. தஷ்மிகா என்ற வடமாநில பெண்மணி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். பிக்கப் வாகனங்களில் அதிகமான பயணிகளை ஏற்றிச் செல்லும் நடைமுறையின் காரணமாக சமீப காலங்களில் மாவட்டத்தில் பல்வேறு விபத்துக்கள் நிகழ்ந்துள்ளன. இந்த விபத்துக்கள் பொதுமக்கள் மற்றும் தொழிலாளர்களின் பாதுகாப்பை கேள்விக்கு உள்ளாக்குவதோடு சமூக ஆர்வலர்கள் கவலையடைந்துள்ளனர். நீலகிரி மாவட்டம் கேத்திப்பாலடா அடுத்த தூரட்டி பகுதியில் கேரட் மூட்டைகளை ஏற்றி வந்த பிக்கப் வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து தேயிலை தோட்டத்திற்குள் கவிழ்ந்து விபத்திற்குள்ளானதில் தஷ்மிகா என்ற வடமாநில பெண்மணி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். லேசான காயங்களுடன் 4 பேர் கேத்திப்பாலடா அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். நீலகிரி மாவட்டம் கேத்திப்பாலடா பகுதியில் வசித்து வருபவர்கள் ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்த மகராஜ், தஷ்மிகா தம்பதியினர். இவர்கள் இன்று கேத்திப்பாலடா அருகே உள்ள கோழிமட்டம் பகுதியில் அதிகாலை கேரட் அறுவடைக்கு சென்றுள்ளனர். அறுவடை செய்த பின் கேரட் மூட்டைகளை பிக்கப் வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு 5 பேர் பயணித்துள்ளனர். பிக்கப் வாகனம் தூரட்டி என்னும் பகுதியில் வந்து கொண்டிருக்கும் பொழுது எதிரே வந்த வாகனத்திற்கு வழி கொடுக்கும் பொழுது பிக்கப் வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரத்திலிருந்து தேயிலை தோட்டத்திற்குள் கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. உடனடியாக அப்பகுதியில் உள்ள மக்கள் விபத்தில் சிக்கியவர்களை மீட்டனர். இதில் தஷ்மிகா பலத்த காயங்களுடனும் 4 பேர் லேசான படுகாயங்களுடனும் கேத்திப்பாலடா அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். சிகிச்சைக்காக அனுமதித்த தஷ்மிகா சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். உயிரிழந்தவரின் உடல் உடற்கூறு ஆய்விற்காக உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ள நிலையில் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. விபத்து குறித்து கேத்தி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பிக்கப் வாகனங்களில் அதிகமான பயணிகளை ஏற்றிச் செல்லும் நடைமுறையின் காரணமாக சமீப காலங்களில் மாவட்டத்தில் பல்வேறு விபத்துகள் நிகழ்ந்துள்ளன. இந்த விபத்துகள் பொதுமக்கள் மற்றும் தொழிலாளர்களின் பாதுகாப்பை கேள்விக்கு உள்ளாக்குவதாக சமூக ஆர்வலர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். இந்த வகையான விபத்துக்கள் பிக்கப் வாகனங்களில் அதிகமான பயணிகளை ஏற்றிச் செல்லும் நடைமுறையின் மிகப்பெரிய அபாயங்களை வெளிப்படுத்துகின்றன. அதிகபட்ச பயணிகள் எண்ணிக்கையை மீறுவது, வாகனங்களின் பராமரிப்பு குறைபாடுகள் மற்றும் ஓட்டுநர்களின் கவனக்குறைவு போன்ற காரணிகள் இதுபோன்ற விபத்துக்களுக்கு வழிவகுக்கின்றன. பிக்கப் வாகனங்களில் அதிகமான பயணிகளை ஏற்றிச் செல்லும் நடைமுறை பொதுமக்களின் பாதுகாப்பிற்கு பெரும் அபாயமாக உள்ளது. இந்த நிலையை மாற்றுவதற்கு அரசு மற்றும் பொதுமக்கள் இருவரும் சேர்ந்து நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். பொதுமக்கள் பாதுகாப்பு விதிகளை பின்பற்றி சட்டங்களை மதித்து பாதுகாப்பான பயணத்தை உறுதி செய்ய வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.